அடுப்பு பக்கம் போகாமல் அஞ்சே நிமிஷத்தில் ரெண்டே பொருளில் ஈஸியாக பிள்ளைங்களுக்கு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்துடலாம். எல்லோரும் விரும்பி சாப்பிடுங்க, குட்டி பிள்ளைங்கெல்லாம். பெரியவங்களுக்கும் ஹெல்த்துக்கு நல்லது தான். நம்ம பாதாம் பிஸ்தா முந்திரின்னு அதிக விலை கொடுத்து காசு கொடுத்து அதில் பர்ஃபிலாம் செய்கிறதுக்கு ஈஸியாக சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக வேர்க்கடலையில் பர்ஃபி பண்ணிடலாம். இதில் நம்ம வேர்க்கடலை, வெல்லம், ஏலக்காய் அதை வச்சு தான் பர்ஃபி பண்ணியிருக்கோம். இது வறுக்கலாம் வேண்டியதில்லை, கடையிலேயே நம்ம வறுத்த வேர்க்கடலை வாங்கிக்கிறலாம். நல்லா மைய அரைச்சி அப்படியே பீஸ் போட்டுடலாம். எவ்வளோ நல்லா வருது பாருங்கள் பீஸ். வாயில் வச்சோன்னே அப்படியே மெல்ட் ஆகும். இதுக்கு நம்ம ஒரு சொட்டு கூட நெய்யோ எண்ணெயோ பயன்படுத்த வேண்டியதில்லை. கடையில் இப்போ வறுகடலைன்னு பார்த்து வாங்கிக்கிறணும். ஏற்கனவே அவங்க மொத்தமாக போட்டு ஃப்ரை பண்ணி தான் வச்சுருப்பாங்க. இது நான் இந்த கப்பில் நாலு கப் எடுத்துக்கிறேன். நீங்கள் டம்ளரில் கூட அளந்துக்கிறலாம். இதை தோல் எடுக்கிறப்ப ஒரு அரை கப் கம்மியாயிரும். அரை கப் முக்கால் கப் கம்மியாயிரும். தோல் போயிரும், அந்த நடுவில் இருக்கிற சின்ன மூக்கு மாதிரி இருக்க பகுதியும் போயிரும். எல்லாம் போனதுக்கப்புறம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் அளவு. நல்லா சுத்தமாக எடுத்துக்கிறணும். இந்த கெட்டு போன பருப்பு, மச்சின பருப்புன்னு சொல்லுவாங்க, அந்த பருப்பையும் எடுத்துடணும். அது கசக்கும் இடையில வந்தால். தோல் உரிச்சிட்டா நம்மளுக்கு நல்லா தெரியும். ஒரு நாலு ஏலக்காய் விதை மட்டும் எடுத்து போட்டிருக்கேன். தோல் வந்துச்சுன்னா இடையில கடிவிடும், அதனால் தோல் எடுத்துட்டு போட்டிருக்கேன். இது இப்படி எல்லாம் சேர்ந்து மைய பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கிறணும். பாதி பாதியாக கூட போட்டு அரைச்சிக்கிறலாம். இதில் நான் நாலு பங்குக்கு ஒரு பங்கு தான் வெல்லம் போட்டிருக்கேன். மூணு பங்குக்கு ஒரு பங்கு வெல்லம் கரெக்டாக இருக்கும். இனிப்பு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது இனிப்பு கொஞ்சம் மைல்டாக இருக்கும். இப்போ வெள்ளை சர்க்கரையும் தவிர்க்கிறாங்க குழந்தைங்க, அதுபோல் வேறு வெல்லம் இதையும் தவிர்க்கிறாங்க. அப்போ அதை நம்ம மைல்டாக பண்ணி கொடுத்தோம்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இனிப்பு சாப்பிடணும்னு ஏதோ தோன்றப்ப இப்படி மைல்டான இனிப்பில் நம்ம செஞ்சு கொடுத்தா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வேர்க்கடலையில் நிறைய சத்து இருக்குது, பாதாமோட அதில் சத்து இருக்குது. அதனால் இப்படி ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாம். மேலே வந்து நான் பிஸ்தா பாதாம் போட்டிருக்கேன். முந்திரி போடலாம், வேறு நட்ஸு எதுனாலும் போடலாம். இல்லைன்னா வேர்க்கடலையே க்ரஷ் பண்ணி போட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். அது இடையில கடிபடையில் உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அது மாதிரி பண்ணுங்கள். ஒரு மோல்டுலேயோ தட்டுலேயோ போட்டு ஒரு கிண்ணத்தை வச்சு நல்ல டம்ளரை வச்சு தட்டி சமப்படுத்துங்க. சமப்படுத்திட்டு பீஸ் போட்டுருங்க. அப்படியே சாப்பிட்லாம். உடனே பீஸ் போட்டுடலாம். எவ்வளோ நல்லா வருது பார்த்தீங்களா? இது செய்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு ஐம்பது அறுபது ரூபா தான் ஆகும். வெல்லமும் வேர்க்கடலை மட்டும்தான் செலவு.
இப்படி நீங்களும் எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க, எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வச்சும் சாப்பிடலாம். ஒரு மாதம் வச்சுருந்தாலும் ஒன்றுமே செய்யாது. ஈஸியாக பீஸ் போட்டு அப்படியே எடுத்துடலாம். இது போல் எல்லாமே ஹெல்த்தி ரெசிபிஸ் தான் சேனலில் நிறைய போட்டிருக்கேன், அதுவும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நான் அதையும் எதிர்பார்க்குறேன்.